அதே மாரி இப்ப ஒரு சிலம்பம் எடுத்துக்கிட்டா அதோட உ உடல் பயிற்சி இருக்கு. அது பொதுவா எல்லாருமே அந்த நடனம் ஆடுவாங்க. இப்ப நீங்க இது தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? இது எப்படி உருவாச்சு இது?
இது உருவானது நம்ம இதில் தாங்க உருவானதுன்னா பரம்பரையிலேயே இந்த மாதிரி ஆடி ஆடி கொண்டு வந்ததுங்க.
ம்.
இந்த மாதிரி ஆடணும், இந்த மாதிரி நம்ம செட்டு வச்சுக்கோணும், மத்தள பீனஸ் அடித்து எந்த கோயிலுக்கு போனாலுமே எந்த கோயில் சாட்டினாலுமே இதுதாங்க நம்மளுக்கு.
ஓ! கோயில்லயும் இந்த நடனம் ஆடுவீங்க.
ஆ இந்த இது இதுதான் வேணுங்க நம்மளுக்கு. இது இல்லைன்னா ஆட முடியாதுங்க. ஆ நம்ம குளத்துக்கு வந்துங்க இதுதான் ஒத்துமை ஆனதுங்க கரெக்டாக.
எல்லார் வீட்ல இருந்தும் வந்து ஆடுவாங்க.
ஆ எல்லாருமே ஊரே வந்து நம்ம இதில் வந்து இப்போ கூட்டம் சேர்ந்தோம்லங்க, அதே மாதிரி தான் எல்லாரும் வந்து ஆடுறதுங்க.
இப்ப அதே மாரி ஒரு சில பேர்லாம் படிச்சவங்கலாம் இருப்பாங்கல்ல.
ஆ ஏன் அது அவங்களும் வந்து எல்லாம் கூட்டம் சேர்ந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அவங்களுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களா?
அதெல்லாம் கூட்டம் சேர்ந்து வந்து நாங்களும் ஆடுறோம் அப்படின்ட்டு ஆடி நல்லா ஜாலியாக இது பண்ணி சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் நல்லா ஜாலியாக இருப்பாங்க.
அதே மாரி தமிழ்நாட்டிலேயே இது நீங்க மட்டும் தான் இந்த நடனம் ஃபாலோ பண்றீங்களா?
இ
இல்ல வேற ஒருத்தவங்களும் இருக்காங்களா? வேற யாராவது?
இல்லைங்க, இருக்கிறாங்க. நம்ம நம்ம ஆளுங்க எங்கே இருக்கிறாங்க அங்கங்கே நடந்துகிட்டே இருக்குதுங்க.